உலகத்தோட முதல் ஸ்பிரிச்சுவல் ஏஐ நித்யானந்தரை கேளுங்கள். இதுதான் உலகத்தின் முதல் ஆன்மீக நுண்ணறிவு செயலி, வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் ஸ்பிரிச்சுவல் ஏஐ.
வன்னியர்களுக்கான இட ஒதுக்கீடு குறித்த பரிந்துரையை பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திடம் இருந்து விரைவாக பெற்று சட்டம் இயற்றி வன்னியர்களுக்கான சமூக நீதியை வழங்குவதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான 20% இடஒதுக்கீட்டிலிருந்து வன்னியர்களுக்கு 10.50% உள் ஒதுக்கீடு வழங்குவது பற்றி பரிந்துரைக்க பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு வழங்கப்பட்ட காலக்கெடு முடிவடைந்துவிட்ட நிலையில் இதுவரை காலக்கெடு நீடிக்கப்படவில்லை. இன்னொரு புறம் வன்னியர் இடஒதுக்கீடு குறித்து பரிந்துரைக்க மேலும் ஓராண்டு தேவை என்று பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் கூறியிருப்பது பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. வன்னியர் இடஒதுக்கீடு கோரிக்கையின் தீவிரம் புரியாமல் கால்பந்து போல அக்கோரிக்கையை அரசும் ஆணையமும் உதைத்து ஆடுவது கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையம் 2022ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் அமைக்கப்பட்டது. அதன் பதவிக்காலமே இன்னும் 15 மாதங்கள் மட்டுமே தான் உள்ளது. அதற்குள் வன்னியர்கள் இடஒதுக்கீடு குறித்து பரிந்துரைக்க 12 மாதங்கள் கூடுதல் காலக்கெடு கோருவது தமிழ்நாடு அரசும் பிற்படுத்தப்பட்டோர் ஆணையமும் இணைந்து நடத்தும் நாடகமாகவே தோன்றுகிறது. வன்னியர்களின் வரமான இடஒதுக்கீட்டை மீட்டெடுப்பதற்காக எத்தகைய தியாகத்தையும் செய்வதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர்களும் தயாராக உள்ளனர். அதற்கு இடம் கொடுக்காமல் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்த பரிந்துரையை பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திடம் இருந்து விரைவாக பெற்று சட்டம் இயற்றி வன்னியர்களுக்கான சமூக நீதியை வழங்குவதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலினுக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.